இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறைவனுடைய வார்த்தைகளை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ளுகிற போது நாமும் அவரின் சகோதர சகோதரிகளாக இருக்கின்ற ஒரு வாய்ப்பை பெறுகிறோம் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவர் இயேசுவால் படைக்கப்பட்டுள்ள நாம் அத்துணை பேரும் நம்முடைய வாழ்வில் அவர் கொடுக்கிற ஒவ்வொரு நாளையும் அவருக்கு உகந்த வகையில் நாம் நமது செயல்களை அமைத்து கொண்டு அவரை அறிந்தவர்கள் நாம், அவரது சகோதர சகோதரிகள் நாம் என்பதை வெளிக்காட்டும் வகையில் நமது வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்டுவிட்டு நகர்ந்து செல்லுகிற மனிதர்களுள் ஒருவராக நாம் இருந்து விடாமல் நமது வாழ்வில் இயேசுவின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்தவும் அந்த வார்த்தைகளை வாழ்வாக்கவும் இயேசுவின் வார்த்தைகளை செயல்படுத்துவதன் வாயிலாக நம்மோடு இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன் மாதிரிகளாக திகழவும் இந்த நாளை அமைத்து கொள்ள இறையருள் வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.